ஒருங்கிணைந்து ஒற்றுமையாக நிற்கின்ற காட்சியை இந்த அரங்கம் நமக்கு எடுத்துக்காட்டிக் கொண்டிருக்கிறது. உங்களது ஒற்றுமை உங்களது ஒற்றுமை குன்றாமல் குறையாமல் என்றென்றும் தொடரட்டும். என்னுடைய அவாவினை நான் இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். உளமாற உங்களை அனைவரையும் வாழ்த்துவதற்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். நீங்கள் அனைவரும் இணைந்து ஒரே மாதிரி உங்களுடைய ஆதரவினை நீங்கள் ஒற்றுமையாக இருந்து அதற்கு குரல் உரிமை குரல் கொடுப்பதில் உள்ளபடியே நானும் பெருமையடைகிறேன். உங்களின் குரலாக என்னுடைய குரலும் எந்த காலத்தில் ஒலிக்கும் என்பதையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் மீது விஸ்வகர்மா சமுதாய பெருமக்கள் கொண்டிருக்கும் பாசமும் நேசமும் வளர்ந்தோக்கட்டும். விஸ்வகர்மா சமுதாய மக்கள் நலன் பாடுபடும் தமிழ்நாடு விஸ்வகர்மா கைவினைஞர்கள் சங்கத்தின் பணி மேலும் சிறந்தோங்கி தொடரட்டும். அந்த சங்கத்திற்கு நான் என்றும் உறுதுணையாக இருப்பேன் என்பதனையும் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.